ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்.
கேரள மாநிலம் கோட்டயம் அருகே உள்ள பொன்குன்னம் பகுதியை சேர்ந்தவர் அனந்த் அஜி.
RSS முகாமில் நடந்த பாலியல் துன்புறுத்தல் காரணமா கேரளத்தைச் சேர்ந்த ஆனந்த் அஜி அப்படிங்கிற 24 வயது இளைஞர் தற்கொலை பண்ணியிருக்காரு.
கேரளாவில் ஒரு பயங்கர சம்பவம் நடந்துள்ளது. எஸ், ஓரின சேர்க்கை மூலம் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்ட 24 வயதான அனந்த் அஜி என்கின்ற வாலிபன் மரணித்திருப்பது மாபெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
RSS இயக்கத்தில் சிறு வயதிலிருந்தே தீவிரமாக இயங்கி வந்த அஜி சமீபத்தில் அந்த அமைப்பிலிருந்து விலகினார்.
கேரளாவில் கோட்டயத்துக்கு அருகே உள்ள அனந்த் அஜி சிறு வயதிலிருந்தே RSSல வந்துட்டு ஒரு உறுப்பினராக இருந்திருக்கார். அதற்கு பிறகு தற்பொழுது அந்த அமைப்பை விட்டு வெளிவந்த நிலையில சில நாட்களுக்கு முன்பு அவர் தற்கொலை செய்து மரணித்த சம்பவம் கேரளாவையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவருடைய குடும்பத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
அவர் தான் இறந்து போறதுக்கு முன்னாடி 8 பக்கத்துக்கு கடிதம் ஒன்றையும் எழுதி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவுகளையும் போட்டு தான் இறந்திருக்காரு.
இதனுடைய பின்னணி என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பு மதம், அரசியல் இதையெல்லாம் கலத்தி வச்சுட்டு மனசாட்சியோட மனிதாபிமானத்தோட இந்த வீடியோவை பின்தொடரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கண்டென்ட்குள்ள போகலாம். கேரளாவில் கோட்டயத்துக்கு பக்கத்துல அனந்த் அஜிங்கிற ஒரு சிறுவன் இருக்கான். அவருக்கு 24 வயது தான் ஆகுது. இந்த சிறுவன் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 வயதிலே அவருடைய தந்தையால RSS அமைப்புல சேர்க்கப்படுகிறார். 4 வயதிலிருந்தே RSS பணியை தொடர்கிறார். அப்பொழுதிலிருந்தே அனந்த் அஜி மீது பாலியல் ரீதியான தாக்குதலை ஏற்படுத்தார்.
அதாவது தன்னோட 4 வயதிலேயே RSS காரர்களாக பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னும்,
எந்த அளவுக்கு என்றால் ஒரு கருவியை போல, ஒரு செக்ஸ் டாயை போல தான் அனந்த் அஜியை வந்து அவரை சார்ந்த அந்த நபர்கள் வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வேதனையில அவர் ரொம்ப உக்கி போயிட்டார். தற்பொழுது அவருடைய தந்தையும் இறந்த நிலையில தன் தங்கை மற்றும் தாயோடு வாழ்ந்து வருகிறார்.
சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை சந்திச்சு சந்திச்சு அது எதுவுமே எனக்கு இப்போ சரியாகல, அது ஒரு மனப்பிரச்சனையா எனக்கு மாறி
மன ரீதியா பாதிக்கப்பட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு வந்திருக்கார்.
அதற்காக நான் சிகிச்சை கூட எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப கூட பாலியல் ரீதியா நான் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட RSS முகாம்ல அப்படின்னு சொல்லி
இதற்கு அடுத்து வந்துட்டு RSS அமைப்பிலிருந்து வெளிவந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு 2 நாள் வந்துட்டு வீட்டுக்கு அவர் வரல. அதுக்கப்புறம் தான் தகவல் வருது, ஒரு தனியார் ஹோட்டல்ல வந்துட்டு தற்கொலை செய்து மரணித்த கதை. அதற்கு பிறகு அவர் இன்ஸ்டாகிராம்ல அவர் எழுதிய கிட்டத்தட்ட 14 பக்கம் கொண்ட அவருடைய மரண வாக்குமூலம் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவர் தான் இறந்து போறதுக்கு முன்னாடி 8 பக்கத்துக்கு கடிதம் ஒன்றையும் எழுதி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவுகளையும் போட்டு தான் இறந்திருக்காரு.
அவர் தெளிவா சொல்றாரு, நான் காதலிச்சோ அல்லது ஒரு பெண்ணாலேயோ இந்த நிலைக்கு வரல, என்னை ஓரின சேர்க்கை மூலமாக என்னை ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க.
இப்போ வரைக்கும் பல முறை நான் அந்த துன்புறுத்தல்களை அனுபவிச்சிருக்கேன்.
4 வயசுலேயே என் தந்தை கொண்டுட்டு போய் அந்த அமைப்புல சேர்த்துட்டாங்க. அந்த RSS அமைப்பாளர்கள் சிலர் என்னை பாலியல் ரீதியாக பல முறை வந்துட்டு பலவந்தமாக வந்துட்டு வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள்.
RSS பாஜகவை சேர்ந்தவங்க, RSS முகவர்கள், அந்த முகாம்களை நடத்தக்கூடியவர்கள், முகாமுக்கு வரக்கூடியவர்கள் அப்படின்னு.
இதனால் நான் மன ரீதியாக வந்துட்டு பாதிக்கப்பட்டு நான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கூட எடுத்திருக்கேன் அப்படியெல்லாம் அந்த லெட்டர்ல வந்துட்டு குறிப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. இதை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்திருப்பது ஒரு மாபெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட RSS அமைப்பை பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். மத ரீதியான ஒரு தாக்குதலை முன்னிறுத்தி தான் அந்த அமைப்பு செயல்படும் அப்படின்னு பல பேரால சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படி இருக்கிற பட்சத்துல, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சுந்தர்னு சொல்லிட்டு என்னுடைய சீனியர் ஒருத்தர், நான் காலேஜ் படிக்கும்போது என்னுடைய சீனியர், அவர் என்கிட்ட சொன்னாரு, சின்ன வயசுலயே எங்க ஃபேமிலி சொன்னதுனால நான் RSSக்கு போனேன். அந்த RSSல இஸ்லாமியத்தினுடைய அந்த எதிர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னா, நானே ஒரு கட்டத்துல ஏன் சும்மா தானே அவங்க இருக்காங்க, அவங்களையே இவங்க மீண்டும் மீண்டும் துன்புறுத்துறாங்க அப்படிலாம் நான் நினைக்க தோணுச்சு. அதனால அந்த அமைப்பை விட்டு நான் வெளியே வந்தேன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம்.
திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா, இதெல்லாம் பாவம் இல்லையான்னு தேவையில்லாத கார்ட்டூன்லாம் போட்டு நீங்க பார்க்கலாம். நான் ஸ்கிரீன்ல கூட காட்டுறேன், கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஏன் இந்த நேரத்துல கூட RSS அமைப்பை சார்ந்தவர்களோ, ashvathamman அவர்லாம் எவ்வளவு பேசுவார், ஏன் arjunsambath என்ன பண்ணிட்டு இருக்காரு? இதே ஒரு நிலை வந்துட்டு மசூதியிலையோ சர்ச்சிலேயோ இல்ல வேற ஏதோ ஒரு தேவாலயத்திலயோ நடந்திருந்தால், அல்லது திமுகவிலோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒன்று திராவிட கட்சிகள்ல, அதாவது அவர்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் அவர்களுக்கு ஆப்போசிட் கட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, காங்கிரஸ் வைங்களேன், காங்கிரசினுடைய அமைப்பு சார்ந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இன்னைக்கு ரோட்ல கொடியை பிடிச்சிட்டு நிக்க மாட்டாங்க. இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்விங்க. நம்மளாம் மனசாட்சியோட நடக்கணும். ஒரு சின்ன பையன் 24 வயசு, அவன் மரணம் செய்யக்கூடிய அளவிற்கு அவன் மனசுல வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கீங்கன்னா அவன் எந்த அளவிற்கு அவன் துடிச்சிருப்பான், வேதனையில தவிச்சிருப்பான். அந்த நிலையை நம்ம நினைச்சு பார்க்கணும். பொதுவா ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஊடல் காதல், அதன் மூலம் ஏற்படக்கூடிய அவருடைய விருப்பம், அதன்படி போகும்போது அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனையை தான் அவர் வந்துட்டு சந்திப்பாரு. ஆனா விருப்பம் இல்லாம புஷ் பண்ணி ஒருத்தரை வந்துட்டு வேதனைப்படுத்தி இப்படி மாதிரி ஹராஸ்மெண்ட் பண்ணும்போது அவர் மனம் உடைந்து போய் அவரும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்திருக்காரு. இருந்தும் அவருடைய மன உளைச்சல் அதிகரிக்க அதிகரிக்க கடைசியில செத்தே போயிரும்னு நினைச்சிட்டாரு. செத்தே போயிட்டான், செத்தே போயிட்டான். ஆனா இதற்கு ஒரு bjp அரசாங்கம் கூட வாய் பேசலங்கிறது மட்டும்தான் என்னுடைய வேதனை.
RSS இயக்கம் வந்து ஒரு தூய்மையான இயக்கம். RSS இயக்கம் வந்து ஒரு மக்களுக்கான இயக்கம். RSS இயக்கம் சேவைக்கான இயக்கம்.
RSS அமைப்பை பற்றி நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னெல்லாம் சொல்லிட்டு வரார்,
RSSல அன்பையும் பண்பையும் நாகரிகத்தையும் ஒழுக்கத்தையும் உண்மையையும் கற்பிக்கக்கூடியது.
இப்படியெல்லாம் பேசிட்டு வரார்.
இது வந்து முழுக்க முழுக்க சேவைக்கானது அப்படின்னு சொல்லி நற்சான்றிதழ் கொடுக்கிறாரே நரேந்திர மோடி அவர்கள்.
ஏன் bjp சார்ந்த பல கட்சிக்காரர்கள் என்னெல்லாம் பேசுறாங்க? இப்படி ஒரு மரணம், அதுவும் கேவலம், அதுவும் ஓரினச்சேர்க்கை மூலம் ஒரு பையனை துன்புறுத்தி வேதனைப்படுத்தி அவன் மனம் உடைந்து தற்கொலை செய்யற அளவுக்கு வந்துட்டு போயிருக்கானா, அவன் எந்த அளவுக்கு மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பான். அவனுக்கு பிடிச்சி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தானா அதுக்கு பேர் வேற. ஆனா அவனை துன்புறுத்தி வேதனைப்படுத்தி காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி எப்படிங்க உங்களுக்கு மனசாட்சின்னு ஏதாவது இருக்குதாங்க? பல இடத்துல திருநங்கைகள் இப்படிதான் உருவாகிறாங்க, உங்களுக்கு தெரியுமா? பல திருநங்கைகள் கிட்ட நீங்க போய் வந்துட்டு கேட்டீங்கன்னா அவங்களே நிறைய பேட்டி கொடுக்குறாங்க, நீங்க போய் பார்க்கலாம். சின்ன வயசுல குடும்பத்தால, பக்கத்து வீட்டுல, நண்பர்கள் வட்டாரத்துல, முக்கிய பிரமுகரால, என் ஆசிரியரால, பல பேரால வந்துட்டு இந்த மாதிரியான ஓரினச்சேர்க்கை மூலம் குழந்தைகள் சிறுவர்கள் இன்னைக்கு பாதிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கான செக்ஸ் எஜுகேஷனை இன்னைக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துட்டு வரோம். ஆனா உண்மையிலேயே ஆண் குழந்தைகளுக்கான செக்ஸ் எஜுகேஷனை முதல்ல சொல்லிக் கொடுங்க. எப்படி ஒரு பெண் குழந்தைக்கு பிரைவேட் பார்ட்ஸ்ல எல்லாம் தொட்டா தப்பு, குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களோ அதே போல ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. தம்பி இந்த இடத்துல எல்லாம் கை வச்சா தப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்பனா தான் அந்த பிள்ளைங்க இந்த இடத்துல இந்த அங்கிள் தொடுறாரு அப்ப இது தப்பாமான்னு உங்ககிட்ட வந்து சொல்லும். 377க்கு பிறகு ஓரினச்சேர்க்கை எப்படி சட்டப்படி குற்றமாகாது அப்படின்னு சொல்லப்பட்டதோ அதுக்கு அடுத்தே இது போல ஆண்களுக்கான அநீதிகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க RSS அமைப்புக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பொது டாய்லெட்டுக்கு நீங்க போய் பாருங்க, அங்க ஒரு 4 பேர் நிப்பான் வித்தியாசமான பார்வையில. பொதுவா இந்த மாதிரி அதிகமாக வந்துட்டு பழகக்கூடியவர்கள் இடத்தில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் உண்டாகி அது மூலம் அவருடைய பார்ட்னருக்கு உண்டாகுதுன்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனை. இது மூலம் பல பால்வினை நோய்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு சட்டப்பேரவையிலேயே சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுகிறார், எவ்வளவு அதிகமான வந்துட்டு HIV patients வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு HIV பேஷண்டினுடைய எண்ணிக்கை எத்தனை லட்சத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. எதற்காக? அன்னைக்கு படிக்கல, பட்டறிவு இல்ல, அன்னைக்கு எப்படி ஏன்னு தெரியாமலே அவேர்னஸ் இல்லாமலே தப்பு பண்ணி சில ஆட்கள் மட்டும்தான் வந்துட்டு ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். இன்னைக்கு நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இதை பத்தி அவேர்னஸ்கள் நிறைய வந்துட்டு இன்டர்நெட்ல வந்துட்டு இருக்கு. பல பேர் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து மனக்குமுறலோடு சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பாக்குறோம். அந்த வீடியோலாம் மில்லியன் கணக்குல வியூஸ் போகுது. இதையெல்லாம் பார்த்தும் கூட திருந்தவில்லை என்றால் நம்ம என்ன செய்யறது? இளைஞர்களே, உங்களினுடைய விருப்பத்தில் நான் வந்து மூக்க நுழைக்க விரும்பவில்லை. ஆனால் தற்கொலை வந்து எதற்கும் தீர்வும் அல்ல. நீங்கள் அதை முதல் புரிஞ்சுக்கணும்.
இந்த பையனை பாருங்களேன், இந்த பையனுக்கு 24 வயது ஆச்சு. 24 வயதுல பாலியல் ரீதியான துன்புறுத்தல ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல பல பேர் இருக்காரு. அதுல ஒருத்தர் வந்துட்டு நிறைய தரக்க வந்துட்டு என்ன ஃபோர்ஸ் பண்ணிருக்காங்க. இப்படிலாம் வந்துட்டு 14 பக்க மரண வாக்குமூலத்துல அவர் எழுதி வச்சிருக்காரு. இன்ஸ்டாகிராம்ல டைம் ஷெட்யூல் போட்டு அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல பதிவாகுது. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது எவ்வளவு அச்சமாக இருக்கு தெரியுமா? எவ்வளவு வேதனையாக இருக்கு தெரியுமா? அந்த பையன் இறக்கும் போது எப்படி துடிச்சிருப்பான்? தன் தாயை விட்டுட்டு போறமே, தன் சகோதரியை விட்டுட்டு போறமே அப்படிங்கிற எண்ணத்துல அவன் எவ்வளவு துடிச்சிருப்பான். தந்தை இழந்த அந்த குடும்பம் தற்பொழுது தன் மகனையும் இழந்து நிற்கிறதே, அந்த தாயினுடைய நிலை என்ன? இதற்கு நீதி கிடைக்குமா? பெண் குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் கொடி பிடிச்சிருப்பாங்க, தெருவுல நின்றுப்பாங்க. ஆனா ஏன் ஆண் பிள்ளைகளுக்கு சும்மா இன்டர்நெட் அளவுல தான் இருக்குதுங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்க RSS அமைப்பாக நான் இதை வந்து நான் சொல்லல, பொதுவாகவே சொல்றேன். நிறைய திருநங்கைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில பேருக்கு குழந்தை கூட இருக்கு. இந்த சூப்பர் டீலக்ஸ் படத்துல கூட விஜய் சேதுபதிக்கு குழந்தை இருக்கும், அவர் திருநங்கை மாறிடுவார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி திருநங்கைகளை பத்தி நீங்க பாத்தீங்கன்னா பல பேர் மன ரீதியாக தன்னை பெண்ணாக நினைத்து கொண்டவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே இந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஸை பார்த்து பார்த்து பிறகு அது அவர்களுக்கு பிடித்து போய் அந்த செக்ஷுவல்லேயே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது. சைக்காலஜி படி 6 to 12 ஏஜுக்குள்ள இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா 12 வயசுக்கு அப்புறம் அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். சில பேருக்கு காலேஜ் அல்லது வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கூட அப்பொழுது ஏற்பட்ட நட்பின் காரணமாக இந்த மாதிரி எல்லாம் அவர்கள் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விருப்பப்பட்டு போறவங்களை தடுக்க முடியாது, அது அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனா வற்புறுத்தி ஒருத்தங்கள் மீது வந்துட்டு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா வந்துட்டு அரசு தண்டிக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு கருத்துல கொண்டு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். RSS பற்றி நான் சொல்லிதான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நீங்க என்னைக்கு வாழை கொண்டுட்டு போய் ராவணனா கொள்ளு அப்படின்னு சொன்னீங்களோ அன்னைக்கே உங்க மூளையெல்லாம் மங்கி போச்சு.
அனைத்திந்திய இந்து மகா சபையின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீகண்டன் என்கிற கோடம்பாக்கம் ஸ்ரீ என்பவரை
ஏதோ வந்து கொல்லப்புறமா வளர்ந்த இயக்கம் இயக்கம் கிடையாது.
நகர் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கிறார்கள்.
பல கடையை உடைச்சி, பல கடையை கொளுத்தி, பல இடங்களை போராட்டம் பண்ணி வளர்ந்ததான் முத்துப்பேட்டில் பாரதிய ஜனதா கட்சி.
சார், மதத்தை முன்னிறுத்தி வைக்கிற பல பேர் இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா பல வக்கரத்தை பண்றாங்க. உங்க மத ஆட்களுக்கான ஒரு அமைப்பு தானே அது, hindu மக்களுக்கான அமைப்பு தானே அது. RSS யார்? இஸ்லாமியருக்கானதா கிறிஸ்துவருக்கானதா? இதே ஒரு குற்றம் வந்துட்டு இஸ்லாமியர் சம்பந்தப்பட்ட இடத்திலோ கிறிஸ்துவர் சம்பந்தப்பட்ட இடத்திலோ அல்லது திமுக சம்பந்தப்பட்ட இடத்திலோ நடந்திருந்தால் இன்னைக்கு தெருவுக்கு வந்து annamalai பேசியிருப்பார், ஹெச் ராஜா பேசியிருப்பார், ஏன் tamilisai அக்கா பேசியிருப்பாங்க, இன்னும் பலர் பேசியிருப்பாங்க. ஏன் ashvathamman என்ன பண்றாரு? arjunsambath என்ன பண்றாரு? பாஜக RSSக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எவரும் வாய் திறக்கல, கஸ்தூரி உட்பட. அது எப்படிங்க உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா? நம்ம கட்சியில ஒரு தப்பு நடந்திருக்கே அப்படிங்கிறதுக்காக வாய் மூடி இருக்க கூடாதுங்க. இந்த கர்மம் தாங்க இந்திய அரசியலே எனக்கு பிடிக்கல. நம்ம கட்சிக்காரன் இல்ல, நம்ம மதத்துக்காரன் இல்ல, நம்ம பையன் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கணும். நம்ம குடும்பத்துல ஒருத்தன் தப்பு பண்ணாலும் தான் ரத்த உறவா இருக்கட்டும், தப்பு பண்ணிருக்கானா தப்பு தப்பு தான், அதற்கு சப்போர்ட் பண்ண முடியுமா? இப்ப இந்த பையன் வந்துட்டு 24 வயசு பையன் எனக்கு செத்து போயிட்டானே, இந்த அனந்தாஜியோடைய ஆன்மா உங்களை வந்துட்டு சும்மா விடுமா?
எல்லா RSS முகாம்கள்லையுமே பரவலா குழந்தைகள் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறாங்க.
யாரை நம்பிட்டு வந்துட்டு அவங்க அப்பா RSS அமைப்புல போய் சேர்த்து விட்டுட்டு வந்தாரு?
இது பரவலா நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி பாதிக்க.
4 வயசுல விவரம் தெரியுமா? ஆனவனை போட தெரிஞ்சிருக்குமா? அந்த வயசுல ABCD எழுதிருப்பானா? அந்த வயசுலயே RSSக்கு போயாச்சு. அந்த நேரத்திலிருந்து நான் அனுபவித்தேன் ஒவ்வொன்றையும் அப்படின்னு அவனே எழுதியிருக்கான். சின்ன வயசுல இருந்தே என்ன துன்புறுத்தினாங்க, எனக்கு மட்டும் இல்ல பல பசங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் சொல்லும் பொழுது கதி இழங்குது. இந்த மாதிரி இன்னும் 4-5 இறப்புகள் வந்ததற்கு பிறகுதான் இதை பத்தி பேசுவீங்களோ? இதே குற்றத்துல ஒரு பெண் ஈடுபடுத்தப்பட்டிருந்தால் இன்னைக்கு பல பேர் தெருவுக்கு வந்திருப்பாங்களே. ஏன் ஒரு பையனுக்கு வரணும்னு தோணல? தோண வேண்டும்.
செக்ஷன் 377 வந்ததற்கு பிறகு, ஓரினை சேர்க்கை வந்துட்டு தவறில்லை என்று சொன்னதற்கு பிறகு, உண்மையிலே சொல்றேன், நம்ம பிள்ளைங்களை நம்ம ஜாக்கிரதையா வளர்க்கணும். பல திருநங்கைகள், பல ஓரினை சேர்க்கையாளர்கள் உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். நம்ம அதெல்லாம் உண்மையிலே இந்த இடத்துல பேசியாக வேண்டியது இருக்கு. அதற்காக பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு திருநங்கையாக வாழ்றாங்க, குடும்பத்தை வெறுத்து வெளியே போறாங்க, என்ன காரணம்னு தெரியாமலே இறந்தும் போயிடுவாங்க.
ரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்த திருநங்கை. இளைஞருடன் ஒரே வீட்டில் வசித்து வந்த திருநங்கையை அடித்தே கொன்றது யார்?
அவங்கள பத்தி அதிகமாக வந்துட்டு அவங்க குடும்பமும் கேர் பண்ணிக்கிறது இல்ல. உங்க பிள்ளைங்க நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அந்த இடத்துல கட்சி சார்ந்து நான் பேசலைங்க, மனசாட்சியோட பேசுறேன். மனசு வலிக்குதுங்க. இறந்து போன அந்த பையனுக்கு என்ன வயசுங்க? பாலியல் ரீதியான துன்புறுத்தலை ஒரு ஆண் கிட்ட இருந்து ஒரு ஆண் தப்புங்க, ரொம்ப வேதனை அதெல்லாம். நான் வந்துட்டு என்ன சொல்றேன், அந்த பையனுக்கு விருப்பப்பட்டு போயிருந்தா அவனுடைய விருப்பம்னு போயிருக்கலாம். அதுல ஒரு பிரச்சனை வருது, அதனால ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அது வேற. ஆனா இப்ப அப்படி இல்லையா கதை. ஒரு பெண்ணை எப்படி வந்துட்டு பாலியல் ரீதியா பலவந்தமாக வந்துட்டு அவனை வந்துட்டு பயன்படுத்த முடியுமோ அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. என்ன ஒரு கருவியா பயன்படுத்தினாங்கிற மாதிரி அவன் வந்துட்டு மரண வாக்குமூலத்தில் அவன் குறிப்பிடுகிறான். ஆண்டவா, நீ தான் மக்களை காப்பாற்ற வேண்டும். இந்த சமூகத்துல அரசியல்வாதியோ இல்ல மற்றவர்களோ வந்து எங்களை காப்பாற்ற போவதில்லை, நீ வந்து காப்பாற்று. அதை தான் சொல்ல முடியும், வேற என்னத்தை சொல்ல முடியும்? ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றேன், இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இந்த இடத்துல தெரிவிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். எப்படி ஒரு பெண் குழந்தைக்கு குட் டச் என்ன, பேட் டச் என்ன, இங்கெல்லாம் தொட்டா தப்பு, யாராவது தொட்டா பேசினா என்கிட்ட சொல்லிருன்னு சொல்லி கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்பனா தான் அப்ப இது தப்பு போல, அந்த அண்ணா அப்படி பேசினாரே, அந்த அண்ணன் இந்த இடத்துல கை வச்சாருங்கிற எண்ணம் அந்த குழந்தைங்களுக்கு வரும். இது ஒரு பெரிய விஷயம், பெரிய டாபிக். தேவைப்பட்டிருந்தா நான் நிறைய பேசியிருப்பேன். ஆனா சில விஷயங்களை வந்துட்டு என்னால ஓப்பனா பேச முடியாதுங்கிறதுனால ரொம்ப ரத்தன சுருக்கமா சொல்றேன். நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பாதுகாக்கணும். கேர்ஃபுல்லா இருங்க. பிள்ளைங்களினுடைய உடையை நீங்க தான் துவைக்கிறீங்க. அது ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும், அந்த குழந்தைகளினுடைய உடையை சற்று முகர்ந்து பார்த்து கண்டிப்பா வந்துட்டு நீங்க துவைங்க. பாக்கெட்டை முகர்ந்து பாருங்க, அந்த இடத்துல ஏதாவது வந்துட்டு தம்மு பீடி சிகரெட்டு ஏதாவது வச்சிருக்கானா, வச்சிருந்திருப்பானா, அதையெல்லாம் சோதிங்க. பிள்ளைங்க வந்த உடனே பிள்ளைங்களை அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி பக்கத்துல வாங்க. பிள்ளைங்க பக்கத்துல வேற ஏதாவது வாட வருதாங்கிறத செக் பண்ணுங்க. இந்த விழிப்புணர்வு பாலியல் ரீதியானதுக்கு மட்டும் இல்லைங்க, போதை விஷயத்திலிருந்து உங்க குழந்தைகளை காப்பாற்றும். சின்ன வயசுலயே அந்த குழந்தைகளுக்கு புரியும்படி நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க பெரிய வயசுல தப்பு பண்ணாது. அதே சமயத்துல தம் பிள்ளை இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். சோ தயவு செஞ்சு ஆண் பிள்ளைங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாருங்க. எல்லா விஷயத்தையுமே நோட் பண்ணுங்க. ஈவன் நம்ம புள்ள எந்த அளவுக்கு தனிமையை விரும்புது, தனிமையில இருக்கிறான், தனிமையில யார்கிட்ட பேசுறான், கழிவறைக்கு போயிட்டு எத்தனை மணி நேரத்துல ரிட்டர்ன் வரான், எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பெத்தவங்களா நீங்க நிச்சயமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பிள்ளைய பெத்தா போதாது, அதுகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், அதுகள் கேட்டதையெல்லாம் கொடுத்தாச்சு, அதுகளுக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சாச்சு, கல்வி கொடுத்தாச்சு, முக்கியம் இல்ல, ஒழுக்கத்தை கொடுக்கணும். அதே சமயத்துல பாதுகாப்பையும் கொடுக்கணும். இப்ப இந்த பையனுக்கு ஒழுக்கமின்மை காரணம் இல்ல, பாதுகாப்பின்மை தான் இந்த பையனுடைய இறப்பிற்கு காரணம். பெத்தவங்க கொஞ்சம் ப்ரொடெக்டா இருந்திருந்தீங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருந்தீங்கன்னா, அந்த பிள்ளை கிட்ட போய் உட்கார்ந்து இதெல்லாம் தப்பு இல்லப்பா, அந்த ஆட்கள் மீது தான் தவறு, உன் மீது தவறு இல்ல, அம்மா நான் பாத்துக்கிறேன், அப்பா நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல வேண்டியது பெத்தவங்களுடைய கடமை. நீங்க அதை தவறிட்டீங்க, அதுதான் உண்மை. ஆனா RSS அமைப்பு மற்ற மதத்தின் மீது வன்மத்தை கக்குது அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மத ரீதியான ஒரு தாக்குதலை, மத ரீதியான ஒரு வெறுப்புணர்வை RSS வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. அதுவும் கிறிஸ்துவத்தின் மீது தான், இஸ்லாத்தின் மீது தான். ஏன்னா அவங்க தானே வந்துட்டு மதம் மாறினார்கள் இந்த மண்ணுல. உன் மதம் போகுது, உன் மதத்தினுடைய இடம், உன் கோவிலினுடைய இடம், இதெல்லாம் பறி போகுது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியே மத ரீதியா விஷத்தை ஊட்டுறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அது உண்மையோ பொய்யோ அது செகண்ட். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, RSS அமைப்பு கண்ணியமானது, அதுல இருந்து தான் நாங்க வந்தோம்னு பல பேர் பேசி பீத்திக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு கண்ணியமான அமைப்பு இப்படி செயல்பட்டு இருப்பது வெட்க கேடு. இதனை அந்த கட்சியினுடைய, அந்த அமைப்பினுடைய மூத்த தலைவர்களை தட்டி கேட்க வேண்டும், அக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நிச்சயமாக வந்துட்டு இறந்து போன அந்த பையனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இன்னொரு இறப்பு இதுபோல் ஏற்படாமல் இருக்க நாமும் நம் பிள்ளைகளை பேணி பாதுகாப்போம் என்பதனை கூறி வருத்தத்தோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.